இந்தியாவின் பிரதமர் வந்து எத்தியோப்பியா போயிருக்காரு. அந்த பிரதமர் வந்து காரில் நம்ம பிரதமர் உட்கார வச்சு கூப்பிட்டு போகிறார். அந்த நாட்டு அதிபர் வந்து நம்ம பிரதமரை மோடியை காரில் உட்கார வச்சு அவர் டிரைவ் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு. ரெண்டாவது, அங்கே போயிட்டு இதுவரை உலகத்தலைவருக்கு யாருக்குமே வழங்கலை அந்த நாட்டினுடைய உயரிய விருது, அதை வந்து மோடிக்கு வழங்கியிருக்காரு. இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் 66 நாட்டில் நம்ம வாங்கியிருக்காரு நம்ம மோடி. ஆனால் இதில் பெரிய விஷயம் என்னென்னா, அது முஸ்லீம் நாடு. அங்கே உள்ளவங்க வந்து வந்தே மாதரம் பாடுறாங்க. நம்ம சவுதியில் பார்த்துருப்போம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருப்பார் சவுதி மன்னர். ஆனால் இங்கே இந்தியாவில் இருக்குங்க பார்த்தீங்களா, அவங்க நாங்கள் தான் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்குன்னா, அதாவது இந்தியாவில் விளையிற பயிர்கள் பூரா ஏதோ ஒரு இந்துவோட கழிவு அந்த பயிரில் உரமாக உண்டு. இந்தியாவில் வசிக்கிற இந்துக்கள் வளர்க்குற மாடுங்களோட கழிவு, மனிதனோட கழிவு, இதை உரமாக போட்டு தான் அரிசியும் பருப்பும் வருது. அதை தின்னுட்டு இங்கே வாழ்றானுங்க பார்த்தீங்களா. இவனுங்க என்ன செய்கிறானுங்க, வந்தே மாதரம் பாடுறாங்கன்னா நாங்கள் பாட மாட்டோம், எங்கள் மதத்துக்கு எதிரானது. ஜெய்ஹிந்த் சொல்கிறேன்னா அதை சொல்ல மாட்டோம், எங்கள் மதத்துக்கு எதிரானது. ஏன்னா பாரத தாய் வணங்க மாட்டோம், நாங்கள் மண்ணை வந்து பூமியை வந்து வணங்க மாட்டோம் அப்படின்றானுங்க. ஆனால் இந்த நாட்டோட உப்பை கூட, உப்பையோ காற்றையோ சுவாசிக்காத ஒரு தேசத்தில் உள்ளவங்க வந்தே மாதரம் பாடுறானுங்க. ஆனால் இங்கேயே வாழ்ந்து இங்கேயே உட்காந்து இங்கேயே பாம்பு வச்சு இங்கேயே இருக்கிறவனை அழிச்சிட்டு இருக்கிறவனுங்க வந்தே மாதரம் பாட மாட்டானுங்களாம். இது வந்து எந்த மாதிரி மனநிலையம் இருக்காங்கன்னு பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே உள்ள அரேபிய முஸ்லீம் சொல்லுவாங்க, இந்தியாவில் உள்ள முஸ்லீம்களை முஸ்லீம்களே ஒத்துக்க மாட்டானுங்க. அவனுக்கு வேற மாதிரி சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்கும். ஆனால் அப்பேற்பட்டு கேவலப்பட்டா கூட முஸ்லீமாக இருப்பேன்னு சொல்கிறவங்க இவங்க பாட மாட்டானுங்க, வந்தே மாதரம் சொல்ல மாட்டானுங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, சவுதி மன்னர் சொல்கிறாரு. இதில் யார் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும்? அவங்க உண்மையான முஸ்லீமா இல்லை நீ உண்மையான முஸ்லீமா? இருக்கிற நாட்டுக்கும் உண்மையா இல்லை, இருக்கிற கூட பழகுற மக்களுக்கும் உண்மையா இல்லை. ஏன்னா கூட பழகுறனே பாம்பு வச்சு கொண்டுட்டு இருக்கானுங்க இவனுங்க அங்கங்கே. 1998 கோயம்புத்தூர்னா இதில் வந்து டெல்லியில் பாம்பு அடிச்ச வரைக்கும் தெரியும் இன்னைக்கு வரைக்கும். அப்போது இவனுங்க வந்து சொந்த நாட்டுக்கு விசுவாசமாக இல்லாதவன் யாருக்கு விசுவாசமாக இருக்க போகிறான்? ஆனால் இவனோட ஓட்டை நம்பி இங்கே உள்ள அரசியல் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. இவனோட ஓட்டை நம்பி இருக்கிற இந்துக்களை வந்து பகைச்சிக்கிட்டு இருக்காங்க, இருக்கிற இந்து கோயிலை இடிச்சிட்டு இருக்கானுங்க. ஆனால் இந்துக்கள் வந்து ஓட்டு வங்கியாக ஒன்றுபடாத வரைக்கும் இந்த மாதிரி ஈனத்தனமான காரியங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும். நாம் உண்மையை உணர்வோம், இந்துக்களாய் ஒன்றுபடுவோம், இந்திய தேசத்தை உயர்த்துவோம்.